எவன்டா வர சொன்னா? சப்போர்ட்டா சப்போர்ட்டா என்ன சப்போர்ட்டா?
வாங்க டேய், வாங்க.
என்னடா பண்ண பாடு?
முதல்ல கள்ள தூக்க அவனை போய் வாடா சொன்ன.
ஏய், வாழ கல்லு வளர கல்லு
அடங்கத்த பேசாதடா, புச்ச அறுத்துருவேன். என்ன?
அறுத்துடுவியா?
ஆமா.
அவ்வளவு பெரிய ரவுடியா நீ?
ஆமாடா.
நாலு எலும்பு உங்க அம்மா.
அடங்கத்த பேசாதடா, சூத்த அறுத்துருவேன்.
அம்மா
டேய் வாங்க.
அடங்கத்த போட போட.
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
நான் மனுஷன் அவன் போய் என்ன கேட்டா கட்டி தூக்குறான், கல்ல தூக்குறான், அடிக்க வரான்.
எவன மச்சான்? ஏய் வாடா
டேய் மரியாதை போற பாவிய
டேய் அடங்கத்த வரமுடியாது போடான்ற என்னடா?
வாடா, பேஜாரா போச்சு.
வர முடியாது போடா. டேய்
வாடா டேய், ஏய் வா வாடா.
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
இதா ஆத்தாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்தீங்க? ஆமாடா,
கோத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடா கொண்டு வந்தா?
இதுக்கும் கோத்தாடுறான் என்ன?
உன்னை மட்டும்தான் அடிக்கிறானா?
ஆ.
என்ன கொஞ்சிங்கனாக்கா கேக்குறானா அவன் கூட போறான்.
டேய்
அடிப்பேன், உதைப்பேன், மெருப்பேன், மவனை பல்ல கூட ஒடிப்பேன்.
என்னத்துக்கா?
சும்மா இல்ல.
ஏய்
பணம் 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 கொடுத்துக்கிறேன்.
பணமா?
கட்டு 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 கட்ட பணம் கொடுத்துருக்கிறேன்.
கோபாலு
கட்டு கட்டா?
ஆமாடா, கட்டு கட்டா பணம் கொடுத்துட்டா.
கட்டு கட்டாவா பணம் கொடுத்துக்கிறீங்களா? எனக்கு தெரியாதவா?
உனக்கு தெரியாதா கொடுத்துருக்கிறேன்.
என்னென்னவோ நடக்குதுன்னு நினைக்கிறேன், அப்ப எனக்கு தெரியாத.
உனக்கு தெரியாதா நடக்குதா படையனே? கட்டு கட்டா பணம் கொடுத்துக்கிட்டா அவனுக்கு
ஏய் கட்டு கட்டா பணம் வாங்கணும்ல, பண்ணி ஆட்டாதான்.
டேய் கட்டு கட்டா எவன்டா குத்திங்க?
எவ்வளவு கொடுத்தா?
1250.
அடங்க
எந்த கோயில உட்காந்து பிச்சை அடிச்சுங்க? கம்பெனி ஓடுற ஓட்டம்னா அது கூட 1250.
வாங்க, பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடிப்படு.
இந்த
பணத்தை இங்க வச்சுட்டு எங்கன்னா ஓடிப்படு.
டேய் பணத்தை யார் என்ன குத்தா?
ஏய் உங்க அம்மா கை
பணத்தை நீ கேட்ட.
என்னடா? டேய்
ஏய்,
மச்சான் மச்சான் மச்சான்
போடா போடா. அடங்க போடா என்ன ஓடியாரா?
வாடா வாடா வாடா, வாடா வாடா, அடுத்தடா வாடி ஆடி அடுத்தா.
பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓட சொல்லுவேன். ஏய் வா, பணத்தை நீ கேட்ட.
ஏய் பணம் வாங்கினியா?
ஏய் கேட்டு. ஆமா.
ஆட்டாரன் பணம் வாங்கினியா?
டேய் நான் எங்க வாங்கினா?
நாயா? நாய் வாங்கினியா?
நான் இல்லடா தண்ணி.
பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போனேன். வீட்டுல இவன் ஆள் இல்ல.
வீட்டுல ஆள் இல்ல.
பணத்தை உமாட்ட கொடுத்தேன்.
ஏய்
டேய் அம்மாண்ட கொடுத்தாங்களா? டேய் அம்மா மம்மிடா. டேய் டேய்
அம்மாண்ட கொடுத்த வாங்கிக்கல நீ.
அம்மா வேண்ட.
அம்மாண்ட கொடுத்துக்கிறாங்க.
அவன் என்ன கேக்குறான்? நீ தானே கேக்குற.
பையன் தாலி அறுத்து
அவன் சொல்றான், நீ ஒண்ணு சொல்ற.
மேல வராத வரைக்கும் நல்லதுதான். காப்பாத்திப்பேன்.
ஓ
ஆமா, இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா?
கௌரவமா இறங்கி ஓடுறனா? இதை விட்டா அவனுக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
டேய்
அடங்கத்த கேட்ட மாதிரி கேள்வி.
இதுக்கு
அது கூட ஓத்தாத்தானா?
ஆமா.
நல்லவா? டேய் வாடா டேய், டேய் வாடா டேய், வாடா டேய்.
ஏய் மரியாதை கொடுற பாவி, மரியாதை கொடுங்கடா. ஏன் ஆயிடுச்சு போறீங்க?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க வந்தடா டேய்.
ஏய் அது யாருன்னா கேட்டாங்களா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார நியாயமாடா டே. உன்னை நம்பி வர இன்னும் 52 ராத்திரி இருக்குதுடா.
அடங்கத்த உன்னை எவன்டா வாங்க சொன்னா?
செருப்பாடி போன் பண்ணி கேட்டே மறந்துட்டேன்.
என்னது?
உட்காண்ணா நான் கூட கூத்துக்காரனா,
டாய்
எப்படி கேட்டா
உட்காண்ணா நான் கூட கூத்துக்காரனா, வந்தா பாக்கலாம்.
அது நீ என்ன சொன்ன?
ஓ டேய் இது எதுக்கு?
டேய் வாங்க.
இது சுத்த வேஸ்ட்.
எது
எது
டேய் இதான்.
கலைதேவியா?
ஆ டேய் இது எதுக்குடா?
டேய் சோறு பொறுத்துறா நமக்கு.
இது சுத்த வேஸ்ட்டுடா.
என்னடா வேஸ்டா?
ஆ
ஆமாட்டா வேஸ்ட் தான்.
எது பேச?
எங்க தூங்க விடுறாங்க, வேஸ்ட் தான்.
அவன டேய்
ஏன் நைட்ல ஆறத்த பகல அண்ணா யாரும் பார்க்க மாட்டாங்க?
நேரத்தை பகல் ஆடி கிடப்பான்.
எல்லாம் தூங்குற நேரத்துக்கு நம்ம தள்ளி போடுறாங்கல்ல. 10 மணிக்கு சாப்பிட்ட பிறகுதான் நல்லா தூக்கம் வருது. வா வா பவுடர் போடணும் வா. அப்பா அப்பா ஐயோ பல்ல ஒட்டில பாருங்க.
சரி வாங்க. என்ன தொழில் தெரியும் உனக்கு?
டேய் இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
அவர் தெரியுங்க, வாஜாருக்கு தெரியுங்க.
என்ன சொல்றான்? 1008 தொழிலா?
வாஜாரா வாஜாரா, ஐயோ ஸ்டைல சொத்து
ஏடா இதை விட்டா 1008 தொழில் தெரியுமா உனக்கு? டேய் அனுப்பலாம் உண்டு. என்ன வேலை தெரியும்?
எங்க வந்துக்கணும் வருது. இந்த பாருங்க மாமா வந்துக்கிறார் பாரு.
ஆமாமா
இதை விட்டா
1008 தொழில் தெரியும்.
ஒரு தொழில் சொல்லு.
இத என்னது?
இதுக்கு முன்னாடி பழச மறக்காத, பழச மறக்காத.
தெரியுமாடா உனக்கு?
ஐயா கரெக்டா பாத்துக்கிறாரு உன்னை எந்த ஊர்ல. என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை இது?
எம்மா வாங்கலம்மா வாங்கலம்மா பூங்கா. ஓ மரகரா ஓ
ஏய், என்னடா வேலை இது?
என்ன வேலை?
என்ன வேலை செஞ்ச?
சிலம்பாடி இருந்தங்க.
செலமா இல்லையா? எந்த கம்பெனில?
அது வேடந்தாங்கல் கம்பெனி.
வாடா.
சரி, அதை விட்டு எங்க வந்த?
ஓ, அதுல ஒரு 5000 ரூபாய் தரணும்.
அதை விட்டு எங்க வந்த? ஆ.
எவ்வளோ?
5000 ரூபாய்.
அதுக்கு இப்படி வந்துட்டா?
ஆ.
ஏன் தர்மம் சும்மா இருக்க மாட்டாரா?
ஆரிய பெரும்பாக்கம் ஜீவா நாடக மன்றம்.
ஆ. ஆமா.
ஐயா 50,000 ரூபாய் தரணும் வரல.
டேய்,
யார் வேலை?
சிலம்பாடினது உண்மைதாங்க.
ஆ.
நான் பொய் சொல்ல மாட்டேன். சிலம்பாடினது உண்மைதான்.
உண்மைதானா?
ஆனா இவன் நம்ம மென்டல் மாதிரி
ஐயோ டேய்,
அந்த மாதிரி எல்லாம் ஆட மாட்டேன்.
நானும் மென்டலா?
வேற
நானாடா மென்டலு?
மென்டல் தான்.
கம்பெனியே மென்டல் கம்பெனி தான். 14 மென்டலுக்கு கொடுத்துட்டு அட்வான்ஸ் கம்பெனில ஆடிக்கிறேன் பார். எல்லாருக்கும் மாத்திரை தீர்ந்து போச்சு. வெளியே வந்து அவங்க அவங்க வழியில் கிடப்பாங்க பாருங்க. இவர் மென்டல் நம்பர் 1, நான் மென்டல் நம்பர் 2, நீ மென்டல் நம்பர் 3.
நீ மென்டலா பேசினா சொல்றதை கேட்க மாட்டேன்.
ஜாலி ஜோலோ.
டேய், ஆ
ஏய், இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து, ஆமா தலைவரை பார்த்து ஒருத்த சாராய கடை வச்சு போயிட்டு பட.
நம்ம அவரு ஒரு தலைவரை பார்த்து பத்து என்ன கடை? என்ன கடை?
சாராய கடை.
சாராய கடையா?
ஆமா,
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஒட்டு ஓயா பக்கத்துல படுக்க வச்சு அப்புறம் பைத்தாமே சாலை காட்டி.
அத நான் பாத்துக்கிறேன். ஏய், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துடு.
ஐயோ, ஆட்டோ ஆட வேணுமா? எதுக்கு?
அருமையான தொழில்.
ஐயாவியா
ஏய், நான் வர மாட்டேன்.
ஆமா.
இட்டும் போடா.
ஆ.
ஒட்டி வாக்க ஜீவா கம்பெனி 50,000 கட்டி போ.
வா.
ஏய், அருமையான தொழில், நல்ல வருமானம்.
என்ன தொழில? நல்ல வருமானமா?
ஆமா.
ஆ?
என்ன தொழில்?
என்ன தொழில் எனக்கு?
எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை படுத்துற கூட வந்து சாக்கடை கடை.
என்ன கடை? ஐயா, என் பதவியை ராஜினாமா செய்தேன்.
எனக்கு
மழை வந்தா இது நின்னா நிக்கும், மழை இது நிக்காது. நின்னா மழையில கொடை பிடிச்சின்னா குளிர்ல வாங்கி போடுவாங்க.
ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ
எந்த விக்கிற வேலை.
விக்கிற வேலை.
ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை.
ஆ
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலன்னா
நக்க.
என்ன சொல்றான்? என்னடா வேலை இது?
தப்பு தப்பு. அடிப்பார் அடிப்பார்.
ஓ, அடிக்க மாட்டேன் மேல அடிக்க மாட்டல, அது ஒரு கிலோ போட்டு போட்டு அவனை கூப்பிட சொல்லு, அவனை கூப்பிட சொல்லு.
உன்னை அடிக்க மாட்டேன். போட்டேன். ஏய், கூப்பிடுறேன் போ.
கூப்பிடுறதுனாவ நான் தான் கூப்பிடுறேன்.
போ, வர சொல்றேனா?
என் தங்கம் வாடா, என் சேர்த்து வாடா, வாடா செவடி அம்மாவன வாடா.
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
ஏன் சப்ப வராது, சப்ப வராது.
ஆட்டு குட்டி முட்டை இட்டு யானை குட்டி கொண்டை பூனை குட்டி அட இல்ல சார். ஆ ஆ ஆ.
அழகா, இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
அவள் ஒரு கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஒரு மாட்டேனே, பொற்தாமரை குளம் வந்திருக்கிறோம். பொற்தாமரை குளம்.
ஏன்டா பாடு இது மாதிரி புளியும் கலப்புறா? பால் சட்டி தாண்டியா என்னன்னு கேட்டா.
என்ன கேட்டேன்? அவளூர் எப்படி போக வேண்டும் என்று கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் அவரை கொலை எப்படி போகணும் நான் கேட்டா.
அப்போது கேட்டேன், இப்போது கேட்டேனா?
காக்கா கூத்தார சூடு கூத்து.
இந்த இடத்தில் தான் நாம் அனைவரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
ஏய், சாந்த போட்டு ஒரு சட்டத்தை போட்டு எடுத்த.